Hello friends, உங்களுடைய கண் பார்வையை மேம்படுத்த நான் ஒரு நாலு விஷயங்களை சொல்லட்டுமா? சரி வாங்க தெரிஞ்சுக்கலாம். அதை பார்க்கறதுக்கு முன்னாடி நீங்கள் என்ன பண்ணணும், நம்மளுடைய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு சைடில் இருக்கக்கூடிய பெல் பட்டனை கிளிக் பண்ணி அப்படியே இந்த ஒரு சேனலை உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணிட்டீங்க அப்படின்னா அவங்களும் பார்த்துட்டு ஆரோக்கியமாக இருக்கட்டுங்க. ஸோ வந்து சின்ன வயசுலேயே கண்ணு தெரியாமல் போகுது, அதுக்கப்புறம் நிறைய ப்ராப்ளம் வருது அப்படின்னா நான் இந்த ஒரு பதிவில் சொல்லக்கூடிய அந்த நான்கு பழங்களை நீங்கள் எடுத்துக்கிட்டாலே போதும், உங்களுடைய கண் பார்வையானது சரியாக போயிடும். ஸோ முதல் விஷயம் என்ன அப்படின்னா ஆரஞ்சு பழம் வைட்டமின் சியின் சிறந்த மூலம் அப்படின்னு சொல்கிறாங்க. கண் பார்வையை மேம்படுத்த நீங்கள் இந்த ஒரு பழத்தை தினமும் ஒன்று ஒன்று கூட எடுத்துக்கலாம், எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. அடுத்த விஷயம் நம்ம எல்லாருக்கும் பிடிக்கக்கூடிய மாம்பழம் தாங்க. ஸோ வைட்டமின் ஏவும் நார் சத்தும் நிறைஞ்சு காணப்படுறதுனால கண் பார்வையை ஊக்குவிக்கிறது. அதுக்கப்புறம் இரவு குருட்டு தன்மையை தடுக்குது. ஒரு சிலருக்கு நைட்டானா பிளர் ஆயிடும். ஸோ இந்த மாதிரியான ப்ராப்ளம் இருக்கிறவங்க கண்டிப்பாக மாம்பழத்தை அடிக்கடி சாப்பிடுங்க, கிடைக்கும் போதெல்லாம் எடுத்துக்கோங்க. அடுத்த விஷயம் என்னன்னா அவுரி நெல்லிகள். ஸோ அவுரி நெல்லிகள் தெரியுமா? கண்டிப்பாக இந்த ஒரு அவுரி நெல்லியில நிறையவே வந்து பார்த்தீங்கன்னா நன்மைகள் இருக்குன்னு சொல்றாங்க. ஆன்டி ஆக்சிடென்ட் நிறைந்தது, வயது தொடர்பான மாங்குலர் சிதைவு மற்றும் கண்புரை போன்ற கண் நோய்கள்ல இருந்து உங்களுடைய கண்களை கண்டிப்பா பாதுகாத்துக்கும் அப்படின்னு சொல்றாங்க. அதனால நெல்லிக்காயை ஒரு நாளைக்கு ஒன்று எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் உங்களுக்கே தெரிஞ்ச விஷயம் கேரட். கேரட் எல்லாம் எப்படி கண்ணை பாதுகாத்துக்க முடியும்? அதாங்க தினமும் ஒரு கேரட் எடுத்துக்கினாலே போதும். ஏன்னா இதுல பீட்டா கரோட்டின் நிறைஞ்சிருக்கு. கல்லீரல் வந்து பாத்தீங்கன்னா வைட்டமின் ஏ ஆக மாற்றப்பட்டு இரவு பார்வையை மேம்படுத்துகிறது அப்படின்னு சொல்றாங்க. ஸோ இன்னும் நிறைய பழங்கள் இருக்கு, நம்ம வந்து அடுத்தடுத்த பதிவுல தொடர்ந்து பார்க்கலாம். ஸோ வந்து இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் குயிக்காக நீங்கள் வந்து தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த ஒரு வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க. உங்களுக்கு எந்த மாதிரியான தகவல் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு காமெண்ட் பண்ணுங்க, நான் அதை போட ட்ரை பண்ணுறேன். மாதிரியான நிறைய ஆரோக்கியமான தகவல்களை கேளுங்க மக்களே. நன்றி, வணக்கம்.